Allah தாலா ஒவ்வொரு வலிமாரையும் இந்த உலகத்திற்கு அனுப்பியது மக்களினுடைய நலன்களுக்காகவே மட்டும்தான். எப்படிங்க? மக்களினுடைய நலன்களுக்காகவே மட்டும்தான் Allah தாலா இந்த உலகத்தில் வலிமார்களை அனுப்பியுள்ளான். அந்த குறிப்பிட்ட வலிமார்களில் ஒருவரான Tirchy யிலே அடங்கியிருக்கக்கூடிய மகான் நத்தரொலி பாதுஷா நாயகம் தபலே ஆலம் நத்தரொலி பாதுஷா நாயகம் அவர்களை பற்றி இப்பொழுது காண இருக்கின்றோம். ரமலான் மாதம் பிறை 13, 14, 15 அங்கு Dhargah ஷெரீஃப்ல வந்து ரொம்ப விசேஷ காலமாக ஊசுடைய காலமாக இருக்கிறது. இது ரமலானுடைய காலமாக இருப்பதினால் அவர்களுடைய நினைவை பற்றி கூறுவது நம்மளுடைய கடமையாக கருதப்படுகின்றது. எனவே அவர்களுடைய வாழ்க்கையினுடைய சுருக்க பயணத்தை, அவங்களுடைய வாழ்க்கை பயணம் ரொம்ப பெருசு, அதனுடைய சுருக்கத்தை இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். நம்ம நத்தரொலி பாதுஷா நாயகம் சாதாரண குடும்பத்துல பிறந்தவங்க இல்லைங்க, அரச பரம்பரை. துருக்கி நாட்டுல வந்து மாநிலத்தை ஆட்சி செய்யக்கூடிய அகமது கபீர் அவர்களுடைய மகனாக தான் வந்து நமது நத்தரொலி தப்லே ஆலம் பாதுஷா நாயகம் வந்து 347வது ஹிஜ்ரி 347வது வருடம் பிறக்கிறாங்க. தன்னுடைய தந்தையினுடைய மரணத்திற்கு பின்பாக அந்த ஆட்சி பொறுப்பை சிறு வயதிலேயே ஏற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுறாங்க. வெறும் 17 வயசு தான் ஆட்சி பொறுப்பை ஏற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டுறாங்க. அந்த ஆட்சி பொறுப்பு Allah தாலாவினுடைய முறையில் நீதமான முறையில் அந்த ஆட்சி பொறுப்பை ஏற்று நடந்து கொண்டு சென்று கொண்டிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட வயது, அதாவது 21 வயது வரை வந்து ஆட்சி புரிகிறாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு கனவு ஒண்ணு வருது. அந்த பகுதியில் வாழ்ந்த ஒரு மன்னன், அந்த மன்னனுடைய ஆட்சி முடிந்து அவன் இறப்பு, அந்த இறப்புக்கு பின்னாடி Allah தாலா அவரை அந்த மறுமையில வந்து நரகத்தில் தீண்டப்படுவதாக அவங்க வந்து ஒரு கனவு கண்டிருக்காங்க. மிகவும் வேதனை செய்யப்படுவதாக அவங்க ஒரு கனவு கண்டிருக்காங்க. அந்த கனவை கண்டோனே அவங்க மனம் ரொம்ப வெதும்பி இறை ஞானியாக மாற வேண்டும், இறை முக்தியாக மாற வேண்டும், Allah தாலாவை நெருங்க வேண்டும், Allah தாலாவை அடைய வேண்டும், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பிரியத்திற்குட்பட்டு வேண்டும், இதுதான் உண்மையான அசல், வேறு எதுவும் அசல் இல்லை. இப்ப நாம் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி அனைத்தும் மறையக்கூடியது, எனவே அதுதான் சிறந்தது என்று தன்னுடைய தம்பிட்ட அவங்கள்ட்ட வந்து அந்த ஆட்சியை கொடுத்துட்டு அவங்க வந்து அந்த நாட்டை விட்டு வெளியே வர்றாங்க. இது கிடைப்பட்ட முறையில வந்து அவங்களுக்கு ஒரு கனவு ஒன்று கூறப்படுவதாக குறிப்பிடப்படுது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வந்து அவங்களுடைய கனவில் தோன்றி, இது மாதிரி தென் இந்தியாவில் இருக்க தென் தமிழகத்தின் மீது நீங்கள் வந்து பயணம் மேற்கொண்டு ஆன்மீக ஆட்சி புரியணும் அப்படிங்கிற முறையில வந்து அவங்க கனவுல சொல்றாங்க. அதே மாதிரியே அந்த சூழ்நிலையில அமையுது. அனைத்தையும் துறந்து பக்கீரினுடைய கோலத்தில் அனைத்து செல்வங்களையும் துறந்து பக்கீரினுடைய கோலத்துல வந்து அவங்க வந்து திருப்பி வந்துடுறாங்க. அந்த நாட்டை விட்டு, துருக்கி நாட்டை விட்டு அப்படியே வெளியில வர்றாங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, 900 சீடர்களோடு அவங்க துருக்கி நாட்டில இருந்து பயணம் மேற்கொள்றாங்க. காடு மலை மேடுகள்ல வந்து அவங்க சுற்றி திரிந்து பயணம் மேற்கொண்டு கொண்டிருக்கும் பொழுது ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க முன்பாக காட்சியளிக்கின்றார்கள். நிறைய வலிமார்களுக்கு ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் வந்து காட்சியளிக்கிறாங்க. அதே போன்று நமது நத்தர் அலி பாஷநாயகம் அவர்களுக்கு முன்பாகவும் ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் காட்சியளித்து, நீங்க வந்து ஷெய்குனா அலி அவர்களிடம் சென்று நீங்கள் பையத்து பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எதுக்குனாக்கா ஆன்மீக கல்வி. இந்த உலகத்தில் வந்த அனைத்து வலிமார்களுக்கும் ஆன்மீக குரு இல்லாமல் எந்த ஒரு வலிமாரும் வலிமாறாக ஆகவில்லை. அது மாதிரி வந்து நீங்க இது மாதிரி ஷெய்குனா அலி அவங்கள்ட்ட போய் நீங்க ஆன்மீக பாடம் கற்க வேண்டும் சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. 900 சீடர்களுடன் வந்து அவங்க போய் சென்று அவங்கள்ட்ட போய் பையத்து கேட்கறாங்க. அப்ப அவங்க அலி அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு நான் பையத்து தரேன், ஆனா நான் சொல்றதை நீங்க செஞ்சா நான் பையத்து தரேன் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லுங்க நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அங்கு இருக்கக்கூடிய ஹவுதுல நீங்க குளிச்சுட்டு வாங்க, நான் பையத்து தரேன்னு சொல்றாங்க. அந்த ஹவுதுல இருக்கக்கூடிய தண்ணி சாதாரண தண்ணி இல்லைங்க, நெருப்பை கக்கக்கூடிய வகையில வந்து அந்த தண்ணியினுடைய சூடு அவ்வளவு தூரம் சூடா இருக்கும். அவ்வளவு தூரம் சூடா இருக்கக்கூடிய வகையில வந்து அந்த தண்ணி வந்து காணப்படுது. அந்த தண்ணியில் நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு நான் பையத்தை தரேன் அப்படிங்கிற முறையில ஷேகுனா அலி அவர்கள் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வந்து நம்ம தபலியாளம் பாஷா நாயகத்தை வந்து அனுப்புறாங்க. அப்ப வந்து பாஷா நாயகம் போறாங்க. அந்த தண்ணியை பார்த்தோன்னே இதற்கு முன்னாடி வந்த வலிமார்கள் இந்த சோதனையை வந்து பார்த்துட்டு, இல்ல எங்கனால இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு பையத்தே வேணாம்னு சொல்லிட்டுலாம் போயிருக்காங்க. ஆனா நமது நத்தர் அலி தப்லே ஆலம் பாதுஷா நாயகம் அவர்கள் அந்த மிரண்டோடி ஓடவில்லை. அங்கு சென்று நின்று நம்மை அனுப்பியவர்கள் யார்? நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நமக்கு எப்பேற்பட்ட முறையிலும் நமக்கு எந்த ஒரு வேதனையும் நம்மளுக்கு இது தராது என்று வேகமாக அந்த தண்ணியில குதிக்கிறாங்க. அந்த தண்ணியில குதிச்சோனே அந்த சூடு அனைத்தும் மாறி உள்ள அனைத்தும் குளிர்ச்சியாக மாறி அந்த தண்ணியில குளிச்சுட்டு வேகமா வந்து நமது ஷேகுனா அலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் வந்து பையத்து கேட்கிறாங்க. அவர்களும் பையத்து கொடுக்குறாங்க. குறிப்பிட்ட காலம் அவர்களிடம் வந்து ஞானப்பாட்டை அவர்களுக்கு கற்றுத்தரப்படுகின்றது. குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பாக madhina முனவராவிற்கு சென்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்வதற்காக அங்கிருந்து புறப்படுறாங்க. அங்கிருந்து 900 சீடர்களுடன் சேர்ந்தும் புறப்படுறாங்க.
நேரா வந்து madhina வை வந்து அடைந்து விட்டார்கள். நமது நத்தர் அலி தப்லே ஆலம் பாதுஷா நாயகம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அதிகமாக சலவாத்து ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதிகமாக சலவாத்து ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அன்று அந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தர்பாரில் 900 சீடர்களுக்கு முன்பாக பல்வேறு சலவாத்துக்கள் ஆயிரக்கணக்கான முறையில் சலவாத்துக்கள் ஓதிவிட்டு அலம் நஷ்ர லக சத்ரக் வவலஅனா அன்க விஸ்ரக அல்லதி அன்கல லஹரக் வரஃபஅனா லக திக்ரக். இந்த சூராவுல வந்து Allah தஆலா பல்வேறு நபிமார்களை பல்வேறு சிஃபத்துகளை வழங்கியிருப்பான். ஆனா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி இந்த சூராவில் வந்து அவர்களை பற்றி இந்த வெகுமதியை பற்றி இந்த சூராவில் வந்து குறிப்பிடப்படுது. யாருக்கும் வழங்காத ஒரு சில விஷயங்களை நமது நாயகத்திற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறேன் என்று Allah தஆலா இந்த சூராவின் மூலமாக குறிப்பிடப்படுகின்றான். அந்த சூராவை ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த மகான் நமது நத்தர் அலி தப்லே ஆலம் பாதுஷா நாயகம் அவர்கள் அந்த இடத்தை விட்டு சற்று நேரம் மறைந்து விடுகிறார்கள். அங்க இருக்கக்கூடிய 900 சீடர்களும் வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க இங்கே தானே நம்மளுடைய பாதுஷா நாயகம் இருந்தாங்க, காணாமே அப்படின்னு தேடணும்னே குறிப்பிட்ட நேரத்தில் மீண்டும் அந்த இடத்துக்கு அவங்க வந்துடுறாங்க. அந்த இடத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, பாதுஷா நாயகமே என்ன திடீர்னு ஓதிக்கிட்டு இருந்தீங்க, திடீர்னு நீங்க காணாம போயிட்டீங்களே, என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. வேறு ஒன்றும் நடக்கல, நான் நாயகத்தின் மீது சலவாத்து ஓதிக்கிட்டு இருந்தேன், அலம் நஷ்ரக் லக சத்ரக் சூரா ஓதிக்கிட்டு இருந்தேன். அந்த சூரா ஓதியதன் காரணமாக நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை மறைமுகமாக கூட்டி அவர்களுடைய கபரினுடைய அருகில் அமர்த்தி கொண்டார்கள். எப்படிங்க, madhina வுக்கு போனவங்களுக்கு தெரியும், உள்ள வந்து அவர்களுடைய இருப்பிடத்தையே நம்ம காண இயலாது. அந்த அளவுக்கு நல்லா கேட்டு போட்டு நல்லா மூடி இருக்கும். அப்பேற்பட்ட அந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தர்பாரில் உள்ளே அவர்களுக்கு மறைமுகமாக கூட்டிச் செல்லப்பட்டு கபரின் அவர்களுடைய அருகாமையிலே அவர்கள் வந்து அமர்த்தப்பட்டு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உமிழ்நீரை எடுத்து நமது நத்தர் அலி தப்லே ஆலம் பாதுஷா நாயகம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுக்கு புகட்டப்பட்டது. புகட்டப்பட்டோன்னே நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த உமிழ் நீரை, உங்கள் வாயில் வைக்கப்பட்ட இந்த உமிழ் நீரை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய யார் யாரெல்லாம் புசிக்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் வழிமாறுகளாகத்தான் அவர்கள் மௌத்தாவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சி நிறைவு பெற்று அவங்க வந்து வெளியில வந்துடுறாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வந்து நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த Tirchy, அந்த தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த தமிழ்நாட்டினுடைய மையப்பகுதின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டினுடைய மையப்பகுதி அந்த Tirchy யை வந்து ஆன்மீக இடமாக நீங்க வந்து மாத்திக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு Tirchy கிளம்புறதுக்காக அங்கிருந்து ஆனா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அனுமதி பெற்று அங்கிருந்து நேரா வந்து ஜித்தா வந்துடுறாங்க. ஜித்தா வந்தோடனே அங்க இருந்து கப்பல் மூலியமா வந்து இந்தியாவுக்கு வருவதற்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா கப்பலில் ஏற்றுவதற்கு அவர்களுக்கு பொருளாதாரம் வசதியின்மையின் காரணமாக ஜித்தாவிலே ஒரு நாள் தங்கிடுறாங்க அனைத்து தன்னுடைய சீடர்களுடன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகத்தான் சொன்னாங்க, நம்மள்ட்ட பணம் எதுவும் கொடுக்கல, எனவே அவங்களும் இந்த ஏற்பாடை செய்வாங்கன்னு சொல்லிட்டு ஜித்தாவிலேயே ஓரிரு நாட்களை வந்து கழிக்கிறாங்க. திடீர்னு சம்பந்தமே இல்லாம ஒரு 3 கப்பல்கள் வருது. 3 கப்பல்கள் வந்தோடனே அதனுடைய மாலுமிகள் அனைத்தும் இந்தியாவிற்கு செல்வதற்காக நீங்கள் அனைவரும் ஏறிக்கொள்ளுங்கள், இதில் அனைத்துமே உங்களுக்கு இலவசமாகும், இங்கு சாப்பிடக்கூடிய உணவு பருகள் அனைத்துமே உங்களுக்கு இலவசமாக கருதப்படும் சொல்லிட்டு ஏற்றிட்டு போறாங்க. வந்தவங்க மாலுமிகளா இல்ல மலக்குகளான்னு தெரியல, அதை Allah அறிவான். அவங்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவா பரக்கத்தின் காரணமாக அனைவரும் இந்தியா வந்தடைந்து நேரா Tirchy மலைக்கோட்டையில் வந்து அவங்களுடைய டென்ட் போட்டு அவங்க வந்து அங்கே வந்து தங்கியிருக்காங்க. தங்கியிருந்த கொஞ்ச காலத்துல வந்து அங்கு இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய மக்கள் வந்து, நாங்கள் மாமிசம் உண்ணாதவர்கள், நீங்கள் மாமிசம் உண்ணக்கூடியவர்களாக கருதப்படுறீங்க, எனவே இந்த இடத்தை காலி செய்துவிட்டு நீங்கள் வேறு இடத்திற்கு செல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்கள்ட்ட வந்து சொல்லிட்டு போறாங்க. அப்ப நத்தர் அலி பாஷா நாயகம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர் சொல்றாங்க, இந்த மலைக்கோட்டை என்பது அனைவருக்கும் ஒரு பொதுவான ஒரு விஷயமாகும், நீங்களே எங்களுக்கு ஏதாவது ஒரு இடம் கொடுங்க, நாங்கள் வெளியூர்காரங்களா இருக்கோம், நீங்களே எங்களுக்கு ஏதாவது ஒரு இடம் கொடுங்கள், அந்த இடத்திற்கு நாங்கள் புலம் பெயர்ந்து கொள்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப அங்கு வசிக்கக்கூடிய அந்த மக்கள் சொல்றாங்களா, உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த சக்கரத்தை எடுத்து சுற்றுங்கள், அது எங்க போய் விழுகுதோ அந்த இடத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய ஆன்மீக பணியை நீங்கள் தொடருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இன்னொரு கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னு அந்த அங்கு வாழக்கூடிய மக்கள் சொல்றாங்க. தென்பகுதியை நோக்கி நீங்க வந்து சுத்தக்கூடாது, வடபகுதியை நோக்கி சுத்தி கொள்ளுங்கள்னு சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, தென்பகுதியில் வந்து ஒரு கோவில், மிகப்பெரிய அவர்கள் வணங்கக்கூடிய ஒரு கோவில் இருக்கு, அதனால நீங்க வடபகுதியை நோக்கி நீங்க சுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. நத்தர்வலியும் அவங்க சொல்வதை ஏற்று மறுக்காது அவங்க சொல்வதை ஏற்று அந்த சக்கரத்தை வடபகுதியை நோக்கி சுத்தி எறிகிறாங்க. ஆனா Allah வினுடைய உத்தரவை கொண்டு, Allah தாலாவினுடைய நாட்டத்தை கொண்டு அந்த சக்கரம் வடபகுதியிலிருந்து மீண்டும் சுற்றி தென்பகுதியை நோக்கி அந்த கோயில் இருந்த இடத்திலேயே சென்றடைகின்றது. ஆனா அவங்க வாக்கு கொடுத்ததின் காரணமாக அந்த கோயில்கள் அனைத்தையும் காலி செய்துவிட்டு அவர்களுக்கு தீன் பரமாக, தீன் பணியிடமாக அந்த இடத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த இடத்தை விட்டு அவங்க வெளியில வந்துடுறாங்க. அந்த திருச்சியினுடைய மையப்பகுதியில் வந்து அந்த இப்ப அடங்கி இருக்கக்கூடிய நத்தர் அலி thablealam பாஷா நாயகம் அடங்கி இருக்கக்கூடிய அந்த இடம் கருதப்படுது. அந்த இடத்துல தான் ஆன்மீக ஆட்சி வந்து அவங்க புரிஞ்சிருக்கிறாங்க. அந்த ஆன்மீக ஆட்சி நாளுக்கு நாள் மக்கள் அனைவருக்கும் எடுத்து செல்லப்பட்டு மக்கள் நிறைய பேர் வந்து அங்கு வந்து செல்லக்கூடிய இடமாக கருதப்படுது. மேலும் அதனுடைய ருசித்தன்மையை மக்கள் அனைவரும் அந்த இடத்தை வந்து ரொம்பவே உணர்றாங்க. அதற்கு பின்னாடி Tirchy அந்த ஊர்ல மன்னராக இருக்கக்கூடிய அவருக்கு குழந்தையின்மையின் காரணமாக, எப்படி Nagore பாதுஷா நாயகம் தஞ்சை மன்னனுக்கு குழந்தை இல்லையின் காரணமாக அந்த குழந்தையினுடைய பாக்கியத்தை எப்படி அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார்களோ, அதே போன்று Tirchy யில் அந்த பகுதியை ஆண்ட மன்னருக்கு குழந்தையின்மையின் காரணமாக மகானவர்களிடம் வந்து அவர்களுடைய துவாவை பெற்று சென்று 2 குழந்தைகள் பிறந்தது என்று குறிப்பிடப்படுகின்றது. அந்த இரண்டாவது பெண் குழந்தையை நம்ம பாதுஷா நாயகமானவர்களுக்கு ஒப்படைத்து, இந்த பெண் குழந்தையை நீங்களே வளர்த்து விடுங்கள் என்று அந்த பெண் குழந்தையை உடனடியாக நம்ம பாதுஷா நாயகம் அவங்கள்ட்டே கொடுத்துட்டு அந்த மன்னர் சென்று விட்டாங்க. அந்த பெண் குழந்தையையும் இவங்க தான் வந்து வளர்த்து வர்றாங்க. Thablealam பாதுஷா நாயகம் அவர்களுடைய தர்பார்ல வந்து அவங்க வந்து அடங்கியிருப்பாங்க. அவங்களுடைய கால் மாட்டு எதிர்த்தாப்புலே வந்து ஜிகினி, எப்படிங்க மாமா ஜிகினி அப்படின்னு வந்து அந்த மன்னருடைய மகளுக்கு வந்து பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அந்த பெண்மணியும் அந்த அம்மையாரும் அவர்களுடைய காலடி தளத்திலேயே அவர்கள் வந்து அடக்கம் செய்யப்பட்டிருப்பாங்க. அந்த மன்னர் வந்து இந்த மகளுக்கு ஒரு கிளியை, பஞ்சவர்ண கிளியை பரிசாக அன்பளிப்பாக இவங்களுக்கு வந்து அளிச்சிருக்காங்க. அந்த பஞ்சவர்ண கிளி நமது பாதுஷா நாயகம் மன்னவர்களிடம் முழு Quran ஐயும் மனப்பாடம் செய்து ஹாஃபிலாக, எப்படிங்க இந்த உலகத்துல மனிதர்கள் ஹாஃபிலாய் கேள்விப்பட்டிருக்கோம், மனிதர்கள் Quran ஓதி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா thablealam பாதுஷா நாயகம் மன்னவர்களுடைய தர்பாரில் அடங்கி இருக்கக்கூடிய அந்த கிளி முதற்கொண்டு இறைவசனமாக Quran ஷரீஃபை முழுமையாக ஓதி மனனம் செய்து இருக்கின்றது. அந்த கிளியும் அந்த அம்மையாரின் பக்கத்துல வந்து அடங்கியிருக்கும். நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன ஒரு கபர் மாதிரி அந்த கிளிக்கு ஏற்படுத்தி இருப்பாங்க. பேர்பட்ட மகத்துவம் உள்ளவர்கள். சுமார் 1024 ஆண்டுகள் ஆகிருச்சு. 1024வது வருடம் இந்த வருஷம் வந்து அவங்களுக்கு வந்து கந்தூரி விழா ஏற்பாடு செய்யப்பட்டு உருஸ் விழா நடத்த இருக்கின்றார்கள். அவர்கள் 75 ஆண்டுகள் அவர்கள் ஆட்சி புரிந்து, அந்த ஆன்மீக ஆட்சியினுடைய காரணமாக 75 ஆண்டுகள் வரை அவர்கள் ஆட்சி புரிந்தார்கள். அதற்கு பின்பாக அங்கே அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள். அவர்களுடைய மகளான ஜிகினி, மாமா ஜிகினி அவர்களும் அங்கே அவர்களுடைய காலடித்தளத்திலே அடக்கம் செய்யப்பட்டார்கள். அவர்களினுடைய கிளியும், அந்த ஹாஃபிலான அந்த கிளியும் அங்கு அடக்கம் செய்யப்பட்டது. மேலும் அவர்களுடைய போர் தளபதியாக இருக்கக்கூடியவர்களும் அங்கேயே அடக்கம் செய்யப்பட்டார்கள். இதனுடைய இடத்துல தான் வந்து நமது Nagore இல் அடங்கியிருக்கக்கூடிய பாதுஷா நாயகம் ஷாகுல் ஹமீது பாதுஷா நாயகம் அன்னவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கனவு ஏற்பட்டு நம்ம நத்தருலி பாதுஷா நாயகம் அவர்களிடம் வந்து அவர்களுடைய ஆன்மா இருவரும் நேரடியாக பேசி அவர்கள் ஒதுக்கப்பட்ட இடம்தான் Nagore. அவர்கள் நம்ம நத்துரலி பாதுஷா நாயகம் அனுப்பப்பட்ட இடம்தான் அந்த நாகூராக கருதப்படுகின்றது. இன்னொரு விஷயம் ஒன்று குறிப்பிடப்படுறேன். அதே போல Ajmer இருக்கக்கூடிய நம்ம Ajmer பாதுஷா நாயகம் அவங்களும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கனவு ஏற்பட்டு நம்மளுடைய இந்தியாவை ஆட்சி புரி ஆன்மீக ஆட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்கள் இந்தியாவிற்கு வந்தார்கள். சுமார் ஒரு சுற்றிலேயே கிட்டத்தட்ட 90 லட்சம் மக்களை வந்து Islam த்திற்கு கொண்டு வந்தாங்க. நமது Ervadi பாதுஷா நாயகம் அன்னவர்களுடைய கனவிலும் நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றி இங்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த பகுதியை ஆட்சி செய்ய வேண்டும் என்று வினவினார்கள். அதே போன்று அவர்களும் இங்கு வந்து ஆட்சி செய்து வந்து மேலும் இறைப்பணியை ஏற்று அவர்கள் நடத்தி சென்றார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்தார்கள் என்று குறிப்பிடப்படுகின்றன. இல்லை, மறைந்தும் மிளிர்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்களுடைய ஆட்சி வலிமார்களை கொண்டு ஏவி இந்த உலகத்தை அவர்கள் ஆட்சி செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இதுவே சான்றாகும். நமது Nagore பாஷா நாயத்திற்கும் நமது நத்தூரலி தபலேயாலம் பாஷா நாயத்திற்கும், ஏன் அகிலத்தினுடைய வலிமார்களினுடைய தலைவரான முஹையத்தீன் ஆண்டகி அன்னவர்களுக்கும் நமது Ajmer பாபா சிஸ்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுக்கும் கனவிலே தோன்றினான், இந்தந்த இடங்களை நீங்கள் ஆன்மீக பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், மறைந்தும் மிளிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகமாக ஸலவாத் நீங்கள் ஓதினால் மேலும் அவர்களுடைய பைசு பறக்க பெறக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு சம்பவம் ஒன்று நடந்தது. காஜா அஹமதுல்லா ஷா அப்படின்ற ஒருத்தவங்க வந்து சுமார் 12 ஆண்டுகள் வந்து அவங்களுடைய தர்பார்ல வந்து கல்வத்து இருந்திருக்காங்க. கல்வத்துனா என்னங்க, தியான நிலையிலையும் அவர்களே என்ன சொல்றது, தன்னுடைய மெய் மறந்து வீட்டை, தன்னுடைய குடும்பத்தை விட்டு, தன்னுடைய அனைத்தையும் விட்டு அந்த கல்வத்தை வந்து 12 ஆண்டுகள் வந்து அங்கே வந்து இருந்திருக்கிறாங்க. அந்த இருந்ததின் காரணமாக ஒரு நாள் கனவுல வந்து பாஷா நாயகம், நம்ம thablealam பாஷா நாயகம் கனவுல வந்து சொல்லி, Tirchy டோல்கேட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய காஜா மலையில் நீங்கள் சென்று அங்கே உங்களுடைய கல்வத்தை நீங்கள் தொடரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அடுத்த நாள் அவங்க காஜா மலைக்கு போய் செல்றாங்க. காஜா மலையில அவங்க வந்து வஃபாத்தாகி அங்கேயே அடக்கம் செய்யப்பட்டு அங்கே ஒரு Dhargah காணப்படுது. காஜா மலையில காஜா அகமது ஷா அப்படிங்கிற அங்கே ஒரு Dhargah இருக்கு. எல்லாருமே இங்கே நத்தூரலி thablealam பாஷா நாயகத்தை வந்து ஜியாரத் செய்துவிட்டு நேராக வந்து காஜா அகமது ஷா அவர்களுடைய கலீஃபாக கருதப்படக்கூடிய அவர்களுடைய தர்பாருக்கும் சென்று ஜியாரத்து செய்துட்டு தான் வருவாங்க. நம்மளும் சென்றிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், மிகவும் ரம்மியமான ஒரு இடம். மலைப்பகுதியை மலையில ஏறினாக்க அந்த Dhargah இருக்கு. ரொம்பவே அமைதியான முறையில் இருந்துச்சு. கண்டிப்பான முறையில் Tirchy செல்லக்கூடிய மக்கள் நத்தூரலி thablealam பாஷா நாயகத்தை பார்க்காம போயிடாதீங்க, போயிட்டு வாங்க. மனசுக்கு ரொம்ப ஏற்றதாக கருதப்படுது, மனசுக்கு மிளிராக கருதப்படுகிறது, இறை சிந்தனை அதிகமாக தூண்டப்படக்கூடியதாக கருதப்படுது. நீங்க அங்க சென்று வந்தீங்க அப்படின்னாக்க உங்களுடைய தேவைகளை Allah தாலா அவர்களின் பொருட்டினால் மிகவும் லேசான முறையில் உங்களுக்கு ஆக்கி வைக்கிறான். மேலும் உங்களுக்கு மனம் நிம்மதி ஏற்படுகின்றது. எத்தனையோ லட்சம் செலவு பண்ணி எங்கெங்கேயோ போயிட்டு வராங்க, எங்கேயும் நிம்மதி கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் இன்ஷா Allah முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அங்கே போயிட்டு வாங்க. இப்போ ரமலானுடைய பிறை 13, 14, 15 இந்த 3 தினங்களில் வந்து நம்ம Tirchy நத்துலை thablealam பாதுஷா நாயகம் Dhargah ல வந்து உருசு விழா ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. தற்பொழுது கொரோனாவினுடைய காரணமாக உருசு விழா எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. எனவே உங்களுடைய பாதுகாப்பை நீங்கள் எண்ணி அங்கே வந்து மாஸ்க் போட்டு ப்ளஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் இதெல்லாம் அங்கே போய் பார்த்து நீங்கள் பார்த்துட்டு வர்றது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அவங்கள போய் ஜியாரத் செஞ்சுட்டு வர்றது சிறந்ததாக இருக்கும். மேலும் இந்த வருடம் ரமலான் மாதம் பிறை 13, 14, 15 அவர்களுடைய உருசுடைய காலமாக இருக்கின்றது. அவர்களுக்கு நீங்கள் அதிகமாக ஈசா சவாப் செய்யறது ரொம்ப நல்லதாக இருக்குது. Allah அவங்களை எப்பயோ உயர்த்திட்டான். அவங்களுக்கு ஈசா சவாப் செய்யறதுனால அவங்க வந்து நம்ம மேலே கொஞ்சம் ஒரு செகண்ட் வந்து நினைப்பாங்க. அந்த நினைவின் காரணமாக நமக்கு அந்த அதனுடைய பரக்கத்து ஏற்படும். அல்ஹம்துலில்லாஹ், அப்பேற்பட்ட பாக்கியம் நமக்கு கிடைக்கும். நத்துரை தப்லே ஆலம் பாதுஷா நாயகத்தை எப்படி Allah ஏற்றுக்கொண்டானோ அதன்படியே நம்மையும் Allah ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன், Allah அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்கள் Allah பொருந்தி கொண்டார்கள். நாமும் Allah பொருந்தி கொண்டோம் என்றால் Allah நம்மை பொருந்திக் கொள்வான். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மீண்டும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய தண்டோரா தமிழன் ஷாகுல் ஹமீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அவர்களுடைய பெயர்களினுடைய விளக்கம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, அவங்களுடைய பேர் என்ன? தன்னுடைய தாய் தந்தையர் வைத்த பேர் வந்து முத்தஹர்தீன். எப்படிங்க? நத்தஹருதீன். அப்படி என்ன அப்படின்னாக்க தீனை பரிசுத்தம் செய்யக்கூடியவர். ஆனா வந்து அவங்களுடைய ஷேகு அவங்கள செல்லமா கூப்பிட்டது வந்து நத்தஹர், சுத்தம் செய்பவர் அப்படிங்கிற முறையில அவங்கள வந்து அழைச்சிருந்திருக்காங்க. மேலும் வந்து நம்ம ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு துணை பெயர் சூட்டியிருக்காங்க, தப்லே ஆலம் அப்படின்ற ஒரு துணை பெயரும் சூட்டியிருக்காங்க. அந்த துணை பெயர் என்ன அப்படின்னாக்க உலகப்பறை அப்படின்னு சொல்றது. இந்த உலகப்பறை எதனால வந்து அவங்களுக்கு சூட்டப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தையும் இப்ப தொடர்ச்சியா காணலாம். அந்த Tirchy யில வந்து காவிரி வெள்ளம் புகுந்து மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அபாயம் ஏற்படக்கூடிய அந்த தருணத்துல வந்து அந்த வெள்ளத்தை அறிந்த நமது தப்லே ஆலம் பாதுஷா நாயகம் அவர்கள் வந்து ஓங்கி தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய தடியை வைத்து ஓங்கி அடிக்கிறாங்க. அதனுடைய சத்தத்தை உணர்ந்த அந்த காவிரி நீர் என்னாச்சு அப்படின்னாக்க அமைதி கொண்டு தன்னுடைய இருப்பிடத்தை நோக்கி அமர்ந்து அமைதியாக சென்றது. எப்படிங்க? வெள்ளம் கர்ஜனையில் வந்த அந்த வெள்ளம் வந்து இந்த சத்தத்தை கேட்டு அப்படியே பின்வாங்கி தன்னுடைய சாதாசிதமாக நீராக மாறி அங்கு இருந்தது. அவர்களுடைய பரக்கத்து Allah அவர்களுக்கு கொடுத்த அந்த நெகமத்தின் காரணமாக ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தப்லே ஆலம் அப்படிங்கிற முறையில் அவங்களுக்கு ஒரு பட்டமிட்டிருந்தாங்க. இன்னொரு விஷயம் அங்கே ஒன்று நடந்துச்சு. என்ன அப்படின்னாக்கா, அவங்க மலையில இருக்கும் பொழுது அங்க ஒரு பாறை காணப்படுது. அந்த பாறையில வந்து இந்த அதாவது ஆன்மீக தென்றலாக வீசக்கூடிய நம்ம தப்லே ஆலம் பாதுஷா நாயகம் அவங்க கல்வத்தில் இருக்காங்க, Allah தியானத்துல இருக்காங்க. தியானத்துல இருக்கக்கூடிய அந்த தருவாயில வந்து அந்த பிடிக்காத நபர்கள், அந்த ஆன்மீக பணியை பிடிக்காத நபர்கள், அந்த காலத்தில் வந்த பிடிக்காத நபர்கள் அந்த பாறையை உருட்டி விட்டா வந்து அவர் மேலே ஏறிடும், இறந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாறையை உருட்டி விடக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த பாறையை உருட்டி விட்டோடனே நேராக வந்து தப்லே ஆலம் பாதுஷா நாயகத்தை நோக்கி உருண்டோடி வேகமா வந்துகிட்டு இருக்கு மிகப்பெரிய அந்த பாறை. அப்ப தப்லே ஆலம் பாதுஷா நாயகம் கல்வத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் டக்குன்னு கண்ணை விழிச்சு அவர்களுடைய கையை இப்படி வச்சு அணைக்கிறாங்க. அந்த பாறை அப்படியே நின்றது. இன்னைக்கு வரைக்கும் நீங்க Tirchy மலைக்கோட்டையில் அங்கே போய் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாறை அந்த பாதியிலே நிற்கிறக்கூடிய விஷயம் நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு மகத்துவமான விஷயங்க.